இரண்டு அணிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. இரண்டு அணிகளும் பொறுமையாகவும் நிதானமாகவும் விளையாடும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி வீரனுக்கு அழகு, வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகு.
Toss win by Brahmadesam.
Brahmadesam toss side. ஓகேவா தம்பி? பிரம்மதேசம்
இதுக்கு அடுத்தபடியாக கத்தாங்குளம் தாளைகுளம்.
Brahmadesam toss and side. Ready? Line number, line number, line number ready. கம்பு அந்த கிரவுண்டுக்குள்ள இருக்கவங்க அப்படியே கொஞ்சம் வெளியில போயிருங்களா ப்ளீஸ் ப்ளீஸ் பிரதர். எல்லாரும் உங்களை பார்த்து உள்ள வருவாங்க, அப்புறம் யாரையும் சொல்ல முடியாது, எல்லாரும் நண்பர்கள். ஆமா தம்பி, அம்பேத்கர் கொடு. தண்ணி மட்டும் கொடுங்க ஃபர்ஸ்ட். வெளியில போனதுக்கு உங்களுக்கு நன்றி, நன்றி. இல்லை அடுத்து கண்டித்தாங்குளம் தாளைக்குளம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கண்டித்தான்குளம் தாளைக்குளம், கண்டித்தான்குளம் தாளைக்குளம். பாயிண்ட் யாருக்கு?
Brahmadesam Thamilakurichi அணியினர் 1 பாயிண்ட். பிரம்மதேசம் அணியினர் இன்னும் பாயிண்ட் எதுவும் எடுக்கவில்லை. தமிழாக்குறிச்சி அணியினர் 1 பாயிண்ட். அடுத்து கண்டித்தான்குளம் தாளைக்குளம் இரண்டு அணிகளும் உடனே தயார் நிலையில் வைக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆறாவது மின்னொலி கபடி போட்டியை காண வந்திருக்கும் அத்தனை ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும்
என காணர் என்ன பிரம்மதேசம்.
அருகில் உள்ள கிராம மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிரம்மதேசம்
Time out for Brahmadesam.
Time out Brahmadesam.
Brahmadesam third raid.
Brahmadesam third raid. Brahmadesam third raid. அடுத்து கன்னித்தான்குளம் தாளைக்குளம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சூப்பர் சமநிலை. இரண்டு பேரும் ஒவ்வொரு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அடுத்து களம் இறங்கும் கன்னித்தான்குளம் அணியினரும் தாளைக்குளம் அணியினரும் உடனடியாக தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பாயிண்ட் தம்பி 1 2 1 3. பிரம்மதேசம் அணியினர் 4 புள்ளிகள்.
எந்த டீம் 1, எந்த டீம் 3?
பிரம்மதேசம் 4 புள்ளிகள், Thamilakurichi 1 புள்ளிகள். சூப்பர் டேக்கிள் இருக்கு.
பிரம்மதேச சிறந்த ரைடர் புள்ளிகளை எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா?
Super line number
Brahmadesam 4, Thamilakurichi 1.
time out. Brahmadesam. Brahmadesam தான் டைம் அவுட் பா. தமிழாக்குறிச்சியா?
Time out for Thamilakurichi.
Kandithankulam, Thalaikulam இந்த ரெண்டு அணிகளும் விளையாடின பிறகு இடையன்குளம் ஏ டீம் தோப்பூர் அணியினரும் இடையன்குளம் ஏடி அணியினரும் மோத இருக்கிறார்கள். அந்த இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பாயிண்ட் பிரம்மதேசம் அணியினர் 5 புள்ளிகள், தமிழாக்குறிச்சி 1 புள்ளி. ரைடர் அவுட். பிரம்மதேசம் அணியினர் 6 புள்ளிகள்.
கிளிண்டன் எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கிளிண்டன்.
கிளிண்டன் சைடு சைடு சேஞ்ச். நம்ம பாயிண்ட் சொல்லுமா. பிரம்மதேசம் அணியினர் 9 புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் தமிழாக்குறிச்சி அணி 1 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார். அடுத்து கன்னித்தான்குளம் தாளையக்குளம் ரெடியாக இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கன்னித்தான்குளம் ரெடி. கன்னித்தான்குளம் தாளையக்குளம் அணி இருவரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த டீம் என்னன்னு சொல்லுங்க.
அடுத்து கண்டித்தான்குளம் தாளைக்குளம் ரெண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தாளைக்குளம்.
வீரர்களை என்கரேஜ் பண்ணுங்க.
இதுக்கு அடுத்தபடியாக தாளைக்குளம் கண்டித்தான்குளம்.
மிகவும் அழகாகவும் சிறப்பாகவும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆட்டம் முடிந்த மறுகணமே உள்ள இறங்கும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு புள்ளிகள் தானா? Thamilakurichi அணியினர் 2 புள்ளிகள், Brahmadesam அணியினர் 9 புள்ளிகள்.
Third raid for Brahmadesam. Third raid.
Third Brahmadesam புள்ளிகளை எடுப்பாரா?
சொல்லுப்பா. பிரம்மதேசம் 9, Thamilakurichi அணியினர் 3 புள்ளிகள்.
பிரம்மதேசம் 9 புள்ளிகளும் Thamilakurichi 3 புள்ளிகளும்.
போனஸ் பாயிண்டே எடுக்க முடியாங்கப்பா. போனஸ் வந்தா சூப்பர். எத்தனை பாயிண்ட்? 2 பாயிண்ட். போனஸ் பாயிண்ட் அதிகமாக எடுக்கிற நபருக்கு சிறப்பு பரிசு உண்டு. கண்டித்தான்குளம் அணியும் தாளைக்குளம் அணியும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிடங்கள். 12.
தாளைக்குளம் கண்டித்தான்குளம் உடனடியாக ஆடுகளம் அருகில் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பிரம்மதேசம் அணியினர் 12 புள்ளிகள், Thamilakurichi அணியினர் 3 புள்ளிகள் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்து கண்டித்தான்குளம் தாளைக்குளம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பிரம்மதேசம் அணியினர் 13 புள்ளிகள், தமிழாக்குறிச்சி 3 புள்ளிகள். Super tackle, super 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 sir. கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். அடுத்து கண்டித்தான்குளம் அணியும் தாளைக்குளம் அணியும் உடனடியாக தயார் நிலையில் இருக்கும்படி உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். 1 புள்ளி. தமிழாக்குறிச்சி அணி 4 புள்ளிகள், பிரம்மதேச அணிகள் 14 புள்ளிகளோடு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். சூப்பர் டேக்கல் இருக்கு தமிழாக்குறிச்சிக்கு. சூப்பர் டேக்கல், பொறுமையா இருங்க, உங்களுக்கு 2 பாயிண்ட். அதனை தொடர்ந்து அதனை லாஸ்ட் 1 மினிட், 1 நிமிடங்கள் மட்டும் உள்ளது.
தாழைக்குளம் கண்டித்தான்குளம் உடனடியாக ஆடுகளம் அருகில் வரும்.
அடுத்து அதனை தொடர்ந்து இடையன்குளம் அணி ஏ அணி தோப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். வாசவ் 3 பாயிண்ட் பிரம்மதேசம்.
தாழைக்குளம் கண்டித்தான்குளம் என்ன மேட்ச்?
கன்னித்தான்குளம் தாளைக்குளம் பிரம்மதேசம் அணியினர்.